ஹரி ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஹரே கிருஷ்ணா. 1400 ஆண்டுகள் பழமையான கலியுக வரதராஜ பெருமாள் திருக்கோவில், சாத்தம்பூர், ஈரோடு. 1400 ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் சோழ மன்னர்களால் கட்டப்பட்டது. வரங்களை அள்ளித்தருபவராக திருமால் இருப்பதால் கலியுக வரதராஜர் எனப்படுகின்றார். ஸ்ரீதேவி பூதேவி தாயார்கள் இருபுறமும் உள்ளனர். லக்ஷ்மணன் சீதா தேவியுடன் ஸ்ரீராமர், வீர ஆஞ்சநேயர், காளிங்க நர்தன கிருஷ்ணருக்கு சந்நிதிகள் உள்ளன. நல்ல வரன் அமையவும் திருமணம் வேண்டாம் என்பவர்களின் மனதை மாற்றுபவராகவும் திருமால் இருக்கிறார். இதற்காக நல்லெண்ணெய் கொடுத்தால் சுவாமியின் கன்னங்களிலும் பாதங்களிலும் அர்ச்சகர் எண்ணெயை தடவி விடுகிறார். திருமணம் நடந்ததும் எண்ணெய் காப்பு சாத்துகின்றனர். மேலும் புத்திர பாக்கியம் கிடைக்கவும் இந்த வழிபாட்டை செய்கின்றனர். சனிக்கிழமை அன்று விளக்கேற்றினால் கிரக தோஷம் விலகும். தல விருட்சமாக இலுப்பை மரம் உள்ளது. துளசி மாடத்தின் அருகே நாகர் சந்நிதி உள்ளது. காலசர்ப்ப தோஷம், நாகதோஷம் உள்ளவர்கள் பாலாபிஷேகம் செய்கின்றனர். கும்பாபிஷேகம் நடக்க இருப்பதால் தற்போது இக்கோவிலில் திருப்பணி நடக்கிறது. அமைவிடம் ஈரோட்டிலிருந்து கரூர் செல்லும் சாலையில் 13 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.